யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் Germany Aachen ஹீர்சோகேர்தனை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராதிகா கனகராஜா அவர்கள் 20/11/2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் செல்லையா வேலுப்பிள்ளை யோகேஸ்வரி செல்லையா தம்பதிகளின் அன்பு புதல்வியும் கனகராஜா செல்வராசா அவர்களின் அன்பு மனைவியும் நோசிகா நிரோஷன் ஆகியோரின் அன்பு தாயாரும் கிஷோகுமார் ரவீந்திரன் ஆகியோரது அன்பு மாமியாரும் அனிஷா சஹானா ஆகியோரின் அன்பு பாட்டியும் செல்வரஞ்சித் செல்வகுமார் புவிராஜா ரவீந்திரன் ரத்னவேல் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.